Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் பிஸ்மி இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தக் லைஃப் படம் கிட்டத்தட்ட பெரிய பேசு பொருளா இருக்கிற நேரத்துல மொழி சார்ந்து சில கருத்துக்களை ஏன் கமல் வெளியிடணும், பேசணும்?
இல்லை, அந்த கருத்தை ஏன் கமல் பேசினாருங்கிறதுக்கு அவர் தான் விளக்கம் கொடுக்கணும். அதே நேரம் வந்து ஒரு சினிமா நிகழ்ச்சியில் இது போன்ற ஒரு அரசியல் தேவையா அப்படிங்கிறது குறித்து வேணால் நம்மளுடைய அபிப்பிராயத்தை சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு அதை அவர் தவிர்த்து இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சினிமாங்கிறது பல கோடிகளை கொட்டி எடுக்கப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த பணத்தை வந்து திருப்பி எடுக்கிறதே வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ படத்தினுடைய ரிசல்ட் வந்து நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இவங்க போட்ட முதலீடே வந்து தொலைஞ்சு போகிற அபாயம்லாம் இன்றைக்கி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பேன் இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உருவாகி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை மற்ற மாநிலங்களிலிருந்து நம்ம கணிசமான ஒரு வசூலை எதிர்பார்த்து காத்திருக்கிற சூழல் தான் இப்போ இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கருத்தை அவர் தவிர்த்து இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே நேரம் இப்போ கமல் வந்து ஒரு கருத்து சொல்லிட்டாரு. இப்போ அதற்கு எதிர்வினையாற்றணும்னு அவங்க நினச்சாங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சொன்ன கருத்து தவறு, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழிலிருந்து கன்னடம் வரல, கன்னடத்துலேருந்து தான் தமிழ் வந்துச்சுன்னு உங்கள்கிட்ட இருக்கிற தரவுகளையும் உங்ககிட்ட இருக்கிற ஆதாரங்களையும் நீங்கள் சொல்லலாம். என்னன்னா எப்பயுமே கருத்தை கருத்தால் வெல்வது தானே சரியா இருக்கும். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் படத்தை திரையிட விட மாட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையான வன்முறை அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, கமலுக்கு பொதுவா ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அரசியல் நிலைப்பாடு தெரியும், அந்த மொழி எங்கிருந்து ஆரிஜின் ஆச்சுன்னு தெரியும். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மொழிங்கிறது தமிழ்ல வந்து சொல்ல புரோட்டோ திராவிடன்னு சொல்றாங்க. புரோட்டோ திராவிடன்ல இருந்து தான் தமிழும் வந்துச்சு கன்னடமும் வந்துச்சுங்கிறது அவங்களுடைய பொருள். இது அறிவார்ந்த கமலஹாசனுக்கு தெரியாதா?
வரலாற்று ரீதியாக நீங்கள் சொல்றது உண்மைதான், அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் இப்போ இங்கே இருக்கிற தமிழர்கள், தமிழ் தேசியம் பேசுகிறவர்களுடைய கருத்தெல்லாம் என்னவா இருக்கு? தமிழ் தான் தொன்மையான மொழி, தமிழ் தான் எல்லா மொழிக்குமே தாய்மொழி, இங்கிருந்து தான் மற்ற மொழிகள்லாம் வந்து பிரிஞ்சு போனதா ஒரு தகவல் பேசுறாங்கல்ல. கிட்டத்தட்ட கமல்ஹாசன் அது போன்ற ஒரு கருத்தில் வந்து உடன்பட்டு கூட அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம்.
என்ன தமிழ் தேசியவாதியா என்ன கமலஹாசன்?
கமல் தமிழ் தேசியவாதி இல்லை, ஆனா சில நேரங்களில் தன்னை அப்படி காட்டிக்கொள்கிறவரா கமல் இருக்கார். நீங்க பார்த்திருப்பீங்க அவருடைய படத்திலேயே நான் தமிழச்சி பால் குடிச்சவன்டா அப்படின்னு இங்கு வந்து தன்னை ஒரு பச்சை தமிழனா கமல்ஹாசன் காட்டிக்கொள்ளும் முயற்சி வந்து பல சந்தர்ப்பங்கள்ல நடந்திருக்கு. அதே நேரம் கமல்ஹாசன் எப்படிப்பட்டவருங்கிறது நம்மை போன்றவர்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு கேரளாவில் வந்து ஒரு விழா நடக்குது அப்படின்னா அங்கே போய் என்ன பண்ணுவாருன்னா நானே வந்து பாதி மலையாளி தான் அப்படின்லாம் பேசுவார்.
ஆமா.
அதுக்கப்புறம் இங்கே தமிழ் சார்ந்த விஷயங்கள்ல தமிழனாக தன்னை முன்னிறுத்துகிற கமல்ஹாசன் அப்படி வேறு மாநிலத்துக்கு போனால் தன்னை இந்தியனாக காட்டிக்கொள்வார். இதெல்லாம் நமக்கு தெரியும் தான். ஸோ அப்படி இருக்கும்போது கமல் வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த கருத்தில் உடன்பட்டு அப்படி வெளிப்படுத்தினாதான் நம்ம எடுத்துக்கலாம்.
இன்னொன்னு, தன்னை ஒரு பெரிய இன்டலெக்சுவல் வாதின்னே அவர் காட்டிட்டு இருந்தாரு. இங்க வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இனி இதை பத்தி கருத்து சொல்ல என்னால முடியாது, இது ஆய்வாளர்கள் அறிஞர்கள் தான் சொல்லணும்னு. அப்போ அந்த அறிஞர்கள்ட்ட இருந்து சரியா கேப்சர் பண்ணாம வார்த்தைகளை விடுறாரா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. என்ன காரணம்னா இதை நம்ம மேலும் வளர்க்க வேணாம் அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் சொல்லியிருப்பார். உங்களுக்கு தெரியும் கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா ஒரு நுனிப்புல் மேய்கிறவர் கிடையாது.
மேலோட்டமா பேசுறவரும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஆழமா படித்து கேட்டு தெரிஞ்சு தான் அவர் பேசுவார். இதுதான் கமலுடைய இயல்பு. இந்த விஷயத்துல நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த விவாதத்தை நம்ம தொடர வேணாம், இதை வந்து மேலும் பேசி சிக்கலா ஆக்க வேணாம்னு நினைச்சு அப்படி ஒரு ப பதில சொல்லியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இவர் சொன்ன அந்த கருத்து வந்து அவருடைய படத்துக்கே ஒரு பெரிய சிக்கலா வந்து நிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க மேலும் மேலும் கருத்து சொல்லி அதை இன்னும் சிக்கலாக்க வேணாம், இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துல அப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்ப அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, ஏன் தயாரிப்பாளர் அப்படிங்கிற முறையில நீதிமன்றத்துக்கு போறாரு? ஆமாங்க, உங்களுடைய புரிதல் அது, எங்களுடைய புரிதல் இது, நான் தெரியாம கூட சொல்லிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டிருக்கலாமே.
இல்ல இல்ல அதுல ஒரு சிக்கல் என்னன்னா, இப்ப கமல்ஹாசன் வெறும் தயாரிப்பாளராக வெறும் நடிகராக மட்டும் இருந்திருந்தால் ஒருவேளை அந்த மன்னிப்பையே வேறொரு வார்த்தையில கமல் வந்து பேசியிருக்க முடியும், பேசியிருப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கேண்டிடேட்டா அவர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. இப்ப அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு பண்ணுவதாக அவருக்கு திட்டமெல்லாம் உண்டு. ஸோ இந்த நேரத்துல நம்ம இப்படியெல்லாம் செய்யணுமா அப்படிங்கிறது கூட காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு ஒருவேளை கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு அப்படின்னு அவர் கேட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன், அதுதான் ஒரு முக்கிய செய்தியா மாறி இருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுங்கிறதுனால அது பிடிவாதமா இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்ப கமலுடைய பிடிவாதம், அதை தொடர்ந்து கர்நாடகாவில் இந்த படம் திரையிடுவதற்கான தடை அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு அடையும் போது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் அது தக் லைஃப்க்கான ப்ரொமோஷனாகவும் இருக்கும். ஸோ இப்போ தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் கமல்ஹாசன் தக்லைஃப் படத்துக்கு இப்படி ஒரு பரபரப்பு தேவைன்னு கூட நினைச்சிருக்கலாம்.
நான் அந்த மொழி அரசியலுக்குள்ள போகக்கூடாதான், இருந்தாலும் கன்னட மக்களுடைய பார்வையிலிருந்து வைக்கிறேன். ஏன்னா கமலஹாசனுங்கிறவரு ஏதோ வேற ஒரு நபர் சொல்லிட்டாரு. ஏன்னா இந்தியா உலகமறிந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய பெரிய அறிவுஜீவி. கன்னட மக்கள் இன்னும் சொல்றாங்க, எங்களுடைய மொழி எழுத்துக்கள் கூட பிராகிருதத்திலிருந்து வந்துச்சு இப்படிங்கிற ஒரு வட்ட தமிழ்ல இருந்து வந்துன்னு அவங்க எக்காலத்திலையும் அது ஒத்துக்கல, அவங்களுடைய எந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்லையும் அது இல்லை. இது கமலஹாசன் அவர்களுக்கு தமிழ்நாட்டு புத்தகத்தை மட்டுமே படிச்சுட்டு பேசக்கூடிய நபரா கமல்?
இல்ல, அப்படி கிடையாது. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் பல நூல்களை அவர் வந்து படித்தவர் தான்.
அப்ப கன்னடத்துல எந்த ஆய்வு நூல்களையும் அவர் படிக்கல.
இல்ல, அதுதான் விஷயம். இப்ப இந்த மொழி குறித்து ரெண்டு வருஷன் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ஒரு தமிழறிஞர் எழுதிய ஒரு புத்தகம் அப்படின்னா தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்ததுன்ட்டு அவர் நிச்சயமா ஆணித்தரமா பல்வேறு சான்றுகளோட எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி கன்னடத்தில் இருக்கிற அந்த மொழி அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா கன்னடத்திலிருந்து தான் மற்ற மொழிகள் வந்ததாக அவங்க எழுதியிருப்பாங்க. புரியுதா இல்லையா? இப்ப கமல்ஹாசன் ரெண்டையுமே ஒருவேளை படித்திருக்கலாம், அல்லது அந்த கன்னட வெர்ஷனை அவர் படிக்காம இருக்கலாம்.
ஆஹ்
அப்படியே படித்திருந்தாலும் கமல் எதில் உடன்படுகிறார் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஏன்னா கமல் வந்து அடிப்படையில் ஒரு தமிழனாக இருப்பதால் இல்ல இல்ல நம்ம லாங்குவேஜ்ல இருந்து தான் மற்ற லாங்குவேஜ் வந்திருக்கும் அப்படின்னு அவர் உறுதியாக நம்பும் பட்சம் இப்ப அந்த வெர்ஷனை வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால அதை படிச்சதுனால அதை அப்படியே ஏற்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை.
அப்ப தெரிந்துதான் அவர் வாய் தெரியாம அவர் விடல, தெரிஞ்சுதான் சொல்லி.
இல்ல, எல்லாத்துக்கும் மேல இந்த விழாவில் நாம் கன்னடம் குறித்து இப்படி ஒண்ணு பேசணும் அப்படின்லாம் திட்டமிட்டெல்லாம் கமல் பேசியிருப்பார் நான் நம்பல.
என்னன்னா, சிவராஜ்குமார் குறித்து பேசும்போது
சார், நான் நாம் இருவரும் ஒரே இடத்திலிருந்து பிறந்தவர்கள் என்பது ஒற்றுமைக்கான வார்த்தை. என்னிலிருந்து நீ பிறந்தாய் அப்படிங்கிறதுல தானே இங்க சேலஞ்ச் உருவாகுது. அவங்க என்ன, அவங்க ரொம்ப கன்னடம் ரொம்ப அழகா சொல்றாங்க, நான் இந்த தமிழும் கன்னடமும் ஒரே இடத்திலிருந்து பிறந்ததுன்னு வார்த்தை வைக்கிறாங்க. இவர்கள் சொல்றாங்க என்னிலிருந்து பிறந்தது, அங்க ஒரு பிரிவினை உருவாகல, நான் டாமினன்ட் பர்சன்ஸ் அப்படிங்கிற தானே.
இல்லை, இன்னொன்னு அந்த விழாவில் வந்து கமலுடைய நோக்கம் என்னங்கிறத பார்க்கணும். நம்ம வந்து சிவராஜ்குமாருங்கிற ஒரு கன்னடத்தை சேர்ந்த ஒரு கலைஞரை நம்ம பாராட்டணும் அப்படிங்கிறது தான் கமலுடைய நோக்கமா இருந்ததே தவிர, நம்ம சிவராஜ்குமாரை வச்சுக்கிட்டு கன்னடத்தை மட்டம் தட்டணும், தமிழை உயர்த்தி பிடிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, அப்போ அவங்களுக்கு மனம் நோகடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கமல் மாதிரியான ஒரு பெரிய ஆளு, சரி உண்மையாவே நோகடிக்கப்பட்டிருந்தா நான் மன்னிப்பு கோரேன். இன்னைக்கு இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி பல கோடி ரூபாய் அதுக்கு நஷ்டமாகும், இன்னும் இன்னும் பல பிரச்சனைகள் எல்லாம் கூட வரும். அந்த படத்துல இன்னும் நிறைய பேர் காசு கொடுக்க முடியாம போகும். ஏன் அந்த இடத்துக்கு அவர் கமலஹாசன் வரமாட்டார்? ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக ஒரு அரசியல்வாதியா கலைத்துறைய இந்த அளவுக்கு பாதிப்படைய வச்சிருவாரா?
இல்லை, அது மட்டுமே காரணமாக இருக்கும்னு நான் நம்பலை. இன்னொன்று, ராஜ்யசபா எம்பி அப்படிங்கிறது ஒரு பெரிய உயர்ந்த பதவி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது கமலுக்கும் நிச்சயமாக தெரியும். பட் நான் வந்து கமல் தரப்பில் இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்ன பண்ண போறாருன்னு விசாரிக்கும் போது ஒரு தகவல் கிடைத்தது.
இல்ல,
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயத்துல நம்ம வந்து மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா நாளைக்கு யார் வேணாலும் எந்த பிரச்சனையை வேணாலும் எடுத்துட்டு மன்னிப்பு கேட்க வருவாங்க. என்னை மட்டும் இல்லை, மற்றவர்களையும் அந்த மாதிரி நிர்பந்தப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு வந்து நாம வந்து காரணமா ஒரு முன்னுதாரணமா மாறிடக்கூடாது. அதனால தான் இந்த விஷயத்துல நான் வந்து பிடிவாதமா இருக்கேன் அப்படின்னு கமல் சொன்னதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டது. ஒருவேளை அது கூட கமலுடைய பிடிவாதத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
கமல் குறித்து இப்போ வீடியோஸ் நிறைய அவர் எம்பி போஸ்ட் வாங்கணும்னு வருது. அதாவது அவங்க கட்சியில இருந்து மகேந்திரன் திமுகவுக்கு போனாரு, அடுத்து பத்மபிரியா போனாங்க, எல்லாம் பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. இப்ப கம்பெனி மேனேஜரே திமுக பக்கம் போயிட்டாரு. இது என்ன மாதிரியான அரசியலை கமல் பண்றாரு? நீங்க சொன்னீங்க எம்பி போஸ்ட்லாம் பெரிய விஷயம் இல்லை, அப்ப பெரிய விஷயம் இல்லாத ஒரு எம்பி போஸ்டுக்காக அவர் போயிட்டாரா?
அதாவது என்னன்னா, பிஸ்மியுடைய பார்வையில் தான் ராஜ்யசபா எம்பி வந்து ஒரு பெரிய பெருமைக்குரிய பதவி இல்லை, கமலுக்கு இருக்கலாம்.
கமலுக்கு இல்ல, ஆனா கமல் அவர் பெருசா
ஏன்னா இப்போ இளையராஜா போன்றவர்கள் வகிக்கிற ஒரு பதவி வந்து கமலஹாசனுக்கு எப்படி ஒரு பெருமை தருகிற பதவியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனா கமல்ஹாசன் என்ன அப்படின்னா, தனக்கு வந்து அது ஒரு பெருமைக்குரிய அங்கீகாரமாக அவர் நினைத்திருக்கலாம். அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்று நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து பல பேர் வந்து திமுகவுக்கு போயிருக்காங்க, கடைசியில் இவரே போயிட்டாரே அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவையா நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர, ஆனா சமகால அரசியலில் ஒரு கட்சி ஒரு தேர்தலில் இன்னொரு கட்சியை வந்து கடுமையாக விமர்சனம் செய்வது, அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியை விமர்சனம் பண்ணாங்களோ அதே கட்சியோட கூட்டணி அமைப்பது அப்படிங்கிறதெல்லாம் இங்க வழக்கமா இருக்கு.
மேனேஜர்.
எல்லா கிட்டத்தட்ட எல்லா கட்சியுமே இப்படி ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், ஒரு காலகட்டத்தில் அதிமுக கூட்டணியிலிருந்து திமுகவை திட்டிருக்காங்க, இப்ப திமுக கூட்டணியில இருக்காங்க. பாமக பத்தி நம்ம சொல்லவே வேணாம். அவங்க பார்த்தீங்கன்னா காடாறு மாசம் நாடாறு மாசம் மாதிரி இங்க ஆறு மாசம் அங்க ஆறு மாசம்னு இருக்கிற ஒரு கட்சி. தேமுதிகவும் அப்படித்தான். கிட்டத்தட்ட இதற்கு எந்த கட்சியுமே விதிவிலக்கு இல்லை. ஆனா கமல்ஹாசன் திமுக அணிக்கு ஆதரவுங்கிறது மட்டும் ஏன் இந்த அளவுக்கு விமர்சிக்கப்படுது அப்படின்னா, அந்த ஒரே ஒரு காணொலி தான். அந்த டிவியை நோக்கி ஒரு டார்ச் லைட்டை ஓங்கி அடிக்கிற அந்த காணொலி தான் இன்றைய வரைக்கும் கமலஹாசன் அடிமாறினதை வந்து ஏதோ பெரிய ஒரு தேச துரோக குற்றம் மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியதற்கு முக்கிய காரணம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இவர் கட்சி தொடங்கியதே பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக அப்படி பொங்கி என்ன இந்த இந்த செட்டப்பை மாத்தியே ஆகணும்னு கட்சி தொடங்கின மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. அது இன்றைக்கு மாறி இவரே அது பின்னால போயிட்டாரே அப்படிங்கிறது மக்களுடைய ஆதங்கமா இருக்கு.
பிஸ்மி சார், நான் சாதாரணமாக ஒரு விஷயமா கேட்குறேன். திமுக ஆட்சி துவங்கும் போது ஒருவேளை கமலஹாசன் அங்கே போய் இருந்தார்னா ஒரு ஒரு நல்ல ஒரு அழகான செட்டப் இருந்துச்சு. நான்கு ஆண்டுகள் கழித்து இவர் சொன்ன வாரிசு அரசியலுக்கே மணிமகுடம்லாம் சூட்டப்பட்டு இங்க விமென்ஸ் ஹரஸ்மெண்ட்டு, புகார்கள் அப்படின்னு நிறைய திமுக மேல பல அழுத்தங்கள் இருக்கிற நேரத்துல அந்த அழுத்தங்களை சுமக்கக்கூடிய ஒரு நபரா அந்த ராஜ்யசபா பதவி அவர் வாங்கியிருக்காரா அப்படின்னு பாக்க
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. இப்ப திமுக மீது நிறைய விமர்சனங்கள் நீங்க சொல்ற மாதிரி நிறைய இருந்தாலும் அதை வந்து திமுக தானே எதிர்கொள்வாங்க. அதை வந்து கமலஹாசன் வந்து எந்த காலத்துல ரெஸ்பான்ஸ் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஷேரிங் கிடையாது.
இன்னொன்னு மக்களுக்கே தெரியும், இந்த தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறது தேர்தலுக்கான கூட்டணி தான், இது வந்து கொள்கை கூட்டணி இல்லைங்கிறது மக்களுக்கே தெரியும். அதனால இதெல்லாம் வந்து இவருக்கு வந்து பெரிய மைனஸ் ஆகுன்னு நான் நினைக்கல. எல்லாத்துக்கும் மேல கமலுடைய அரசியல்ல சொல்றேன், கமலுடைய அரசியல் வாழ்க்கையில அந்த அதிகபட்ச அச்சீவ்மெண்ட்டுங்கிறது இந்த ராஜ்யசபா எம்பி தான். ஏன்னா இதுக்கு மேல வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து அடுத்த கட்டத்துக்கெல்லாம் போகாது. அது கிட்டத்தட்ட கமலுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். என்னன்னா, அரசியலுக்கு வரும்போது இந்தியன் டூ தான் என்னுடைய கடைசி படம், என்னுடைய எஞ்சிய காலம் முழுக்க உங்களுக்காகத்தான் உழைக்க போறேன்னு மக்களை பார்த்து பேசின கமல்ஹாசன் இன்னைக்கு மக்கள் நீதி மய்யத்தை மறந்துட்டு அடுத்தடுத்து படங்கள் பண்ணிக்கிட்டு இரநூறு கோடி நூறு கோடின்னு சம்பளத்தை வாங்கி வாங்கிக்கிட்டு படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா கமலை பொறுத்த வரைக்கும் அரசியலை வந்து அவர் ஓரங்கட்டி வச்சிட்டாரு. அதே நேரம் அதை நம்ம வந்து ஒரு கட்சியை கலைச்சோம்னா அது நமக்கு ஒரு கரும்புள்ளியா மாறிடுங்கிறதுனால ஒரு லெட்டர் பேடு கட்சி அது பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டார். அதனால அரசியல் ரீதியா வந்து கமலுடைய அதிகபட்ச உயரம்ங்கிறது இதுதான்.
நீங்க சொல்றீங்க ரஜினி எல்லாம் கமலுக்காக வந்து பேசி இருக்கணும் அப்படிங்கிறீங்க. ரஜினி பேசினா கன்னடர்கள் கேட்டுருவாங்களா?
இல்ல, அது வேற விஷயம். ஆனா கமல் வந்து இப்படி ஒரு கமலுக்கு இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் ரஜினிகாந்த் வந்து பேசி இருக்கணும். என்னன்னா, இவங்க தான் சொல்றாங்க, நாங்க ஐம்பது வருஷம் நட்பு, நாற்பது வருஷம் நட்பு, எங்களுக்குள்ள இருக்கிற நட்பை வந்து யாராலையுமே அசைக்க முடியாதுன்னா இவங்க பேசுறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது உங்க நண்பருக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க வந்து ஒரு வாய்ஸ் கொடுக்கறது என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்ப கமல்ஹாசன் வந்து பேசுனது சரி அப்படின்னா அவர் பேசுனது சரிதான், இதுக்கு ஏன் கோவப்படுறீங்கன்னு சொல்லுங்க. அல்லது கமல்ஹாசன் ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்துல ஒரு தவறான கருத்தை சொல்லிட்டாரு, அதுக்கு ஏன் நீங்க இவ்வளவு ரியாக்ட் பண்றீங்க? ஏதோ ஒரு வகையில பேசி இந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணலாமே. ஆனா ரஜினிகாந்த் அது மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கவே இல்லையே. இன்னொன்னு, ரஜினிகாந்த் சொன்னா அங்க இருக்கிற கன்னட அமைப்புகள் அதை காது கொடுத்து கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ அந்த வாய்ப்பை வந்து இவர் ஏன் பயன்படுத்தலை? தன்னுடைய நண்பனுக்காக இதை கூட அவர் செய்ய மாட்டாரா? ஏன்னா இந்த கேள்வி வந்து மற்ற நடிகர்களை நோக்கி நம்ம வைக்க முடியாதுன்னா இங்க இருப்பதே ஒரு சுயநல கூட்டம் தான். இங்க இருக்கிற பெரிய நடிகர்கள் விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், மற்ற நடிகர்களா இருக்கட்டும், கமலுக்கு இந்த விஷயத்துல நம்ம வாய்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுறதுல சிக்கல் வரும், எதுக்குடா வம்புன்னு தான் எல்லாருமே அமைதியா இருக்காங்க. ரஜினியும் அதுக்காக தான் அமைதியா இருக்காரு. ஆனா அந்த கணக்கை தாண்டி நீங்கள் உங்கள் நண்பனுக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம வலியுறுத்தோம்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கேன் சார். மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.